உலகாளும் சண்முகா முருகா முருகா. ஆ ஆ உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே இறைவா.
கூறும் மாரவேள் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. தேவர் தேவாதி தேவ பெருமாளுக்கு அரோகரா. கூறும் ஆரவேள் ஆர வார கடலாலே கோபமீது மாறாத கான குயிலாலே மாறு போலும் மாதாவின் வார்மை பகையாலே மாது போத மாலாகி வாடத் தகுமோதான் ஏறு தோகை மீதேறி ஆலித்திடும் வீரா ஏழு லோகம் வாழ்வான சேவர் கொடியோனே சீறு சூரர் நீராக மோதி பொறும்பேலா தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. மாறு போலும் மாதாவின் வார்மை பகையாலே மாது போத மாலாகி வாடத் தகுமோதான் சீறு சூரர் நீராக மோதி பொறும்பேலா தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி நாற்பத்தி இரண்டு. கூறுமாற என துவங்கும் பொது திருப்புகழ். கூறும் மார வேள் ஆரவாரக் கடலாலே சொல்லப்படுகின்ற மாரவேளாகிய மன்மதனாலும் பேரொலி செய்யும் கடலாலும் கோபமீது மாறாத கான குயிலாலே என் மீது கோபம் நீங்காத கானம் இசைப்பாடும் குயிலாலும் மாறு போலும் மாதாவின் வார்மை பகையாலே எனக்கு மாறு போலும் பகைமை பூண்டவள் போல் உள்ள தாயின் ஒழுக்கத்துக்கு உரிய பகையாலும் மாது போதமாலாகி வாழத்தகுமோதான். மாது பெண்ணாகிய நான் அறிவு மயக்கம் கொண்டு வாழுதல் நியாயமாகுமா? ஆகாது என்றபடி. ஏறு தோகை மீதேறி ஆலித்திடும் வீரா ஏறு தோகை ஆண்மயிலின் மேல் ஏறி ஆலித்திடும் வீராவேசம் செய்யும் வீரனே. ஏழு லோகம் வாழ்வான சேவற்கொடியோனே, ஏழு உலகங்களும் வாழ உதவும் சேவலங்கொடியோனே. சீறு சூரர் நீராக மோதி பொறும் வேலா, கோபித்து எழுந்த சூரர்கள் பொடியாகும்படி மோதி போர் செய்த வேலனே. தேவதேவ தேவாதி தேவ பெருமாளே, தேவதேவனே, தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பெருமாளே, பெண்ணாகிய நான் மயக்கம் கொண்டு வாடுதல் நியாயமாகுமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.